Hello friends, welcome to Jeevv kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை பார்த்தீங்கன்னா நெல்லி முள்ளி ஹேர் டை தான் இது. நெல்லி முள்ளி அப்படின்னா நெல்லிக்காயை நல்லா பதப்படுத்தி நாட்டு மருந்து கடையில் விற்பாங்க, ஆன்லைன் ஷாப்லேயும் இருக்குங்க. அதே சமயத்தில் வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். அந்த நெல்லி முள்ளின்னு கேட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. நல்லா பிராண்டடாக பார்த்து, முக்கியமாக எக்ஸ்பிரி டேட் பார்த்து, எப்போவும் நான் சொல்கிறதா அதை பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. இது நல்லா உங்களுடைய ஹேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கருமை நிறம் கொடுக்கும். அதனால தான் இதை நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ஒரு ஏதாச்சும் ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக ஒரு அஞ்சு ட்ராப்ஸ் மட்டும் தேங்காய் எண்ணெய் வந்து விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம இதை வறுத்து எடுக்கணும். அது வந்து உங்களுக்கு புகைச்சல் வராமல் இருக்கணுங்கிறதுக்காக தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் நான் விட்டுருக்கேன். இப்போ இதை நல்லா வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா கருமை நிறமாக வரணும். இது கூட இன்னொரு ஒரு பொருள் வந்து நம்ம சேர்ப்போம். அது வந்து டீ பவுட்ரு தான். ஏன்னா இப்போ நெல்லி முள்ளியே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கருமை நிறமாக பிடிச்சிக்கும் ஹேர் டை. அது கூட நம்ம டீ பவுடரும் சேர்க்கும் போது நல்லா இன்னுமே வந்து டார்க் பிளாக்காக உங்களுக்கு கிடைக்கும். அதுக்காக தான் டீ பவுடர் நம்ம வந்து இதில் வந்து சேர்த்துருக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லா நெரிச்சி எடுத்துக்கோங்க. பெரிய ஸ்பூனில் வந்துட்டு நெரிச்சி வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இல்லை சின்ன ஸ்பூன் அப்படின்னா வந்து நீங்கள் வந்து ஒரு மூணு ஸ்பூன் எடுத்துக்கணும். நான் வந்து இது பெ ரொம்ப பெரிய ஸ்பூன்னால் அதிலே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அந்த ஸ்பூனில் வந்து நான் எடுத்துட்டேன் வந்து. இதே மாதிரி நீங்கள் வந்து எடுத்து நீங்கள் போட்டு நல்லா கருமை நிறம் வர அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும் நீங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா இது உங்களுக்கு எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் உங்களுக்கு கண்டிப்பாக ஹேருக்கு வரவே வராது. அதே சமயத்தில் நெல்லி முள்ளியில் வந்து நமக்கு ஹேருக்கு இருக்கிற ஊட்டச்சத்துக்கள் நிறையவே இருக்கும். முடியை நல்லா கருமையாகும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இப்போ டேண்ட்ரூ ப்ராப்ளம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு இந்த நெல்லி முடி யூஸ் பண்ணும்போது கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு வந்து டேண்ட்ரூ ப்ராப்ளம் இருக்காது. கிரே ஹேரும் உங்களுக்கு கவரேஜ் பண்ணி கொடுக்கும். அதே சமயத்தில் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து ஹேர் சம்மந்தமான பிரச்சனைகள் எல்லாமே வந்து நெல்லி முள்ளியை வந்து நம்ம சேர்த்துட்டு வரும்போது கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு சரியாயிடும். முக்கியமாக சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா முடி லேசாக வளர்ந்துட்டுருக்கும், லேட்டாக, அதாவது வந்து முடி லேசாக அடர்த்தி இல்லாமல் இருக்கும். அவங்களுக்கு இதை பயன்படுத்திட்டு வரும்போது நல்லாவே திக்னஸ் கொடுக்கும். உங்களுக்கு ஒரு வாரத்துலேயே அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். நீங்கள் வந்து தனியாகவும் நீங்கள் வந்து ஹேர் இல்லாமையே அந்த நெல்லி முடியை வந்து ஆயில் காய்ச்சி நீங்கள் தேய்ச்சிக்கலாம். எந்த ஒரு வகையில் ஹேருக்கு நீங்கள் கொடுத்துட்டு வாங்க, உங்களுக்கு நல்லா வந்து ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இது கூட பாருங்கள், நான் ஒரு டம்ளர் தண்ணி வந்து நல்லா ஊற்றியாச்சு. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு இது வந்து நல்லா கருமை நிறமான பின்னாடி நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து வரணும். அரை டம்ளர் ஆகிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். அப்போ வந்து உங்களுக்கு டீ பவுட்ரு அப்புறம் அந்த நெல்லி முள்ளியோட கலர்ஸ் வந்து உங்களுக்கு நல்லாவே சேஞ்சு கண் கூட நீங்கள் பார்ப்பீங்க. நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் ஹீட்டை மட்டும் வச்சுக்கோங்க. நல்லா கொதித்து வரட்டும். இப்போ வந்து இதை கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன்னா அது வந்து என்னன்னா உங்களுக்கு நெல்லி முள்ளியை வந்து நீங்கள் தண்ணியில் வந்து கொதிச்சுட்டு வரும்போது அப்படியே லேசாக அப்படியே சுருங்கிக்கிட்டே வந்துடும். அதை வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ண பண்ண சீக்கிரமாக அது வெந்துடும். முக்கியமாக வந்து வெந்துடும். அதுதான், அதுக்காக தான் நான் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கிறேன்.
இப்போ வந்து ஏன்னா சில பேர்த்துக்கு வந்து இப்போ மலை நெல்லிக்காய் கிடைக்காம இருக்கும். அவங்க டக்குன்னு இதை வாங்கி செய்யும்போது இன்னும் ரிசல்ட்டு கூடுதலாக உங்களுக்கு கிடைக்குங்க. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இதை வடிகட்டி ஒரு ஏதாச்சும் ஒரு பவுலில் வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. வடிகட்டுறதுக்கு எப்போவுமே நான் சொல்கிறதா, நீங்கள் ச தனியாக அதுக்குன்னு ஹேர் டைக்குன்னு தனியாக பாத்திரங்களை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதை வந்து வேறு எதுக்கும் யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா ரொம்ப கருமையாக இருக்கும். அதே சமயத்தில் இந்த ஹேர் டை ஸ்மெல்லும் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். இதுக்குன்னு தனியாக சில வெசல்ஸ் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்குவோம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இது கூட வந்து நம்ம ஒரு பொருள் மட்டும் சேர்க்க போகிறோம், அவ்வளோதான். இது எப்போவுமே வந்துட்டு எந்த ஹேர் டை செஞ்சாலும் நீங்கள் கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும்போதே எந்த ஒரு பொடி சேர்க்கணும்னாலும் சேர்த்துக்கலாம். இப்போ அதுக்கு முன்னே பாருங்கள், நம்ம அதை வடிகட்டுனா அந்த திப்பிகளை வந்து எப்படி கீழே தூக்கி போட்டுருவோம். இதை வந்து நீங்கள் போட வேணாம். மிக்சி ஜாரில் நல்லா ஆறின பின்னாடி கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வருவோம். ஏன்னா இதுலேயும் வந்து நல்லா வந்து உங்களுக்கு சாறு இருக்கும். ஸோ நீங்கள் நல்லா அரைச்சிட்டு அதையே நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்குவோம். அதுக்காக தான் நான் வந்து இப்போ வந்து நான் அரைச்சிட்டு வந்துடுறேன் நான். இப்போ இது கூடவே நம்ம வடிகட்டி விட்டுருவோம் அதுக்குள்ளவே. ஏன்னா இன்னும் வந்து உங்களுக்கு அந்த ஹேர் டைக்கு வந்து நல்லா கருமை நிறம் பிடிக்கிறதுக்கு இந்த திப்பிகளை வந்து நம்ம அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வரும்போது அதில் திக்னஸ் நமக்கு நல்லாவே கிடைக்கும். ஸோ அதனால தான் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ இது பாருங்கள், சும்மா தண்ணி தெளித்து நீங்கள் அரைச்சா போதும், நிறைய தண்ணி விடாதீங்க. இதை புழிஞ்சு விட்டுக்குவோம், அவ்வளோதாங்க. இதில் வந்து நம்ம ஒரே ஒரு பவுட்ரு மட்டும் தான் சேர்க்குறோம். அது வந்து பார்த்திங்கன்னா இண்டிகோ பவுட்ரு மட்டும் தான் சேர்க்குறோம். இண்டிகோ பவுட்ரும் பார்த்திங்கன்னா நல்ல பிராண்டடாக வாங்க. அது எப்பயுமே அந்த பவுட்ரு பார்த்திங்கன்னா நல்ல க்ரீன் கலரில் இருக்கணும். இப்போ நாள் பட்டதாக இருந்துச்சுன்னா அந்த கலர் வந்து வேறு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி க்ரீன், நல்ல க்ரீன் கலராக இருக்கணும். அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. இது நல்லா அதே சமயத்தில் வந்து நல்லா ரெண்டு ஸ்பூன் வந்து நம்ம போட்டுக்கலாம், நெரிச்சு போட்டுக்கோங்க. இது வந்து ஒரு மீடியமான ஒரு ஹேருக்கு தான் நான் எடுத்துகிட்ருக்கேன். உங்களுடைய ஹேர் வந்து ரொம்ப லாங்காக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் வந்து எல்லாத்துலேயுமே மெஷர்மெண்ட் மட்டும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இது நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். நெல்லி முள்ளி வந்து உங்களுக்கு ஹேருக்கு வந்து எல்லா, அதாவது முடி சம்மந்தமான ப்ராப்ளம்ஸ் அனைத்துமே வந்து நிச்சயமாக வந்து க்யூர் பண்ணி கொடுக்கும். ஸோ நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதை வந்து அப்படியே கொஞ்சம், அதாவது அந்த லிக்விட் கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும்போது நீங்கள் போடுங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மூடி போட்டு வச்சுட்டா போதும். இருபது நிமிஷம் கழித்து நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், நல்லா அது ஃபுல்லாக கலரிங் பார்த்திங்கன்னா சுத்தமாக சேஞ்ச் ஆகிடும். நல்லா கருப்பாக இருக்கும். நீங்கள் அதுலேயும் பாக்ஸில் பார்க்குறத விட உங்களோட முடியில் வந்து நீங்கள் தேய்க்கும், அது அப்ளை பண்ணும்போது அது காஞ்ச பின்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா கருப்பாக பிடிச்சிக்கும். அந்த நெல்லி முள்ளிக்கும் அவ்வளோ பவர் இருக்குங்க.
நீங்கள் இதே மெத்தடில் வந்து கரெக்டாக செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக ரிசல்ட்டு நிச்சயமாக கிடைக்கும். நிறைய பேர்த்துக்கு உடனே ரிசல்ட்டு கிடைக்கலன்னு ரொம்ப கோபமும் வருது. எதுவுமே வந்து இப்போ உங்களுக்கு ஒரு வாட்டி போடுறீங்க அது ரிசல்ட் கிடையாது, ரெண்டு வாட்டி போடுங்க, இல்லை மூணு வாட்டி கூட வீக்லியும் வந்து போட்டு பாருங்கள். நிறைய கிரே ஹேர் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா டக்கு டக்குன்னு உடனே வந்து இது வந்து கெமிக்கல் ஹேர் டை கிடையாது, உடனே உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கிறதுக்கு. இப்போ இருபது நிமிஷம் நம்ம மூடி போட்டு நம்ம எடுத்து பார்த்தாச்சு. நல்லா பாருங்கள், அந்த ஒயிட் கலர் பாக்ஸ்க்கு வந்து எப்படி பிளாக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை நீங்கள் அப்படியே வந்து உங்களுடைய ஹேரில் வந்து கொஞ்சம் ஏதோ ஒரு டிஷ்யூ பேப்பரை ஒரு கிளாத்தை வச்சு நல்லா உங்களுடைய ஹேரை க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து போட்டு பாருங்கள். போட்டு பார்த்துட்டு ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் நீங்கள் விட்டாவே போதும், நல்லா பிடிச்சிக்கும். இது வந்துட்டு நல்லா காயணும், முக்கியம் அதுதான். இப்போ சில பேர்த்துக்கு அரை மணி நேரத்தில் கூட காஞ்சிடும். இல்லை ஃபேன் காற்றுல நீங்கள் ஹை ஸ்பீடில் வச்சுட்டு நீங்கள் உட்காந்து பார்க்கும்போதே தெரியும். நல்லா காஞ்ச பின்னாடி ஹேர் வாஷ் பண்ணணும். இப்போ பாருங்கள், நமக்கு ரெடி ஆயிடுச்சு. உங்களுடைய தலையில் நல்லா அப்ளை பண்ணிக்கிட்டு நல்லா காஞ்ச பின்னாடி நீங்கள் சும்மா ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு மறுநாள் கூட நீங்கள் ஏதாவது மைல்டு ஷாம்பு நல்லா ஹெர்பலாக பார்த்து ரைஸ் வாட்டரில் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அல்லது இந்த சாதா வாட்டரில் கூட உங்களுடைய ஷாம்பை மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் தலை குளிங்க. அதே சமயத்தில் எப்போயுமே வந்து ஹெட்டை வந்து டவுன் பண்ணிவிட்டு தலை குளிச்சுட்டு அப்புறமா நீங்கள் எப்போ போலும் நார்மல் வாஷ் பண்ணிக்கோங்க. ஃபேஸில் மட்டும் படாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா அதுவும் ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஒரு பெரிய சந்தேகம் என்ன அப்படின்னா, இப்படியே நாங்கள் சாதாரணமாக குளிக்கும்போது எங்களுடைய ஃபேஸ்லலாம் படுது, ஃபேஸ் வந்து கருப்பாயிடுமா, எனக்கு கருப்பாகிற மாதிரியே இருக்குன்னு கேட்குறாங்க. நான் எப்போவுமே சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறேன் ஒவ்வொரு வீடியோலையும். ஏன்னா புது சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து இது வந்து தெரியணுங்கிறதுக்காக மட்டும்தான் தினம் ரிப்பீட்டட் பண்ணிகிட்ருக்கேன். இது கூட ஒரு சிலருக்கு வந்து இரிட்டேட்டாக இருக்கும், எப்போ பார்த்தாலும் சொல்கிறோன்னு நிறைய பேர்த்துக்கு தெரியாதனால தான் மட்டும்தான் சொல்கிறேன். எப்பயுமே வந்து ஹேர்டு எந்த ஹேர்டை நீங்கள் யூஸ் பண்ணாலும் ட வந்து ஹே ஹெட்டை எப்பயுமே டவுன் பண்ணிவிட்டு நல்லா ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து நீங்கள் வந்து நார்மல் வாஷ் பண்ணிக்கோங்க. முக்கியமாக ஃபேஸில் ஏதோ ஒரு பேக் வந்து இம்பார்ட்டண்ட், அதுதான். ஹேர் டைன்னு நீங்கள் யூஸ் பண்ணால் உங்களுடைய ஃபேஸை ஃபுல்லாக கவரேஜ் பண்ணணும். ஏதோ ஒரு பேக் வந்து ரொம்ப ஈஸியான பேக் எவ்வளவோ இருக்கோ அதை வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அப்புறமா வந்து நீங்கள் வந்து எப்பயுமே ஹேர் டை போடுங்க. உங்களுடைய ஃபேஸ்க்கு எந்த வித சின்னதாக கூட டேமேஜ் வரவே வராது. நிச்சயமாக இதே மெத்தடில் நீங்கள் எப்போவுமே ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ தான் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறது மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்மை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.